அனைவருக்கும் வணக்கம். உக்ரைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து மிகப்பெரிய உதவியை செஞ்சு வந்துக்கிட்டு இருந்துச்சு, இதுக்கப்புறமும் செய்ய போகுது. ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த வெள்ளை மாளிகையில் நடந்த ஒரு இன்டர்வியூ மூலமாக என்னாச்சு அப்படின்னா, அமெரிக்கா வந்து தன்னுடைய உதவியை வந்து கொடுக்கறது நிப்பாட்டிக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிபர் ட்ரம்ப் தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக காசு கொடுத்துட்டோம், அதுக்கு பதிலாக உங்கள் ஊரில் இருக்கிற கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுன்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதை பற்றின ஒரு மீட்டிங் போட தான் வந்து ஜெலன்ஸ்கி, அதாவது உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்கா ஒயிட் ஹவுஸும் வந்திருந்தார். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியும் இந்த போரை வந்து நிப்பாட்டுறதுக்கு நீங்கள் முன் வர மாட்டீங்க அப்படின்னு ட்ரம்ப் வந்து கேட்டிருந்தாரு. அதுக்கு ஜெலன்ஸ்கி வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போரை கைவிடுறேன், அதுக்கு நீங்கள் எனக்கு எங்களுக்கு நாட்டுக்கு வந்து பாதுகாப்புக்கு உத்தரவாதம் தருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் அங்கேருந்து வந்து அவரை வெளியேற்றிட்டாங்க. ஜெலன்ஸ்கி வந்துட்டு ஒயிட் ஹவுஸ்லேருந்தே வந்து அமெரிக்கா வெளியேற்றினதாகவும் இல்லை ஒரு தரப்பு வந்து அவராக தான் வெளியே போனார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பூதாகரமாக ஏற்படுகிற நிலையில் அமெரிக்க இராணுவத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போது அதை நாங்கள் பின்வாங்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வெளியே இருந்தது. ஸோ உடனே ஷாக்கான ஜெலன்ஸ்கி என்ன பண்ணார் அப்படின்னா, இப்போது அவருக்கு வந்து அதாவது நான் பேசியதுக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு பிரசிடெண்ட் முன்னாடி வந்து அமெரிக்காவோட பிரசிடென்ட் முன்னாடி நான்லாம் பேசிடக்கூடாது, அதுக்கு நான் வருந்திக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரை வந்து பொது வெளியில் அந்த காங்கிரஸ் செனட் மீட்டிங் நடக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி இந்த மாதிரி லெட்டர் அனுப்பியிருக்காரு, நீங்கள் தாராளமாக வந்து எங்கள் ஊரில் இருக்கிற அந்த கனிம வளங்களை எடுத்துக்கலாம், ஸோ எந்த விஷயம் கிடையாது, அதோட உடன்படிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஏற்படுத்திக்கிடுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல ரொம்ப வீம்பு பண்ணிட்டு போனவர் வந்து வீம்பு சொல்கிறத விட அதாவது ஒரு அமெரிக்க அதிபர் முன்னாடி வந்து அவருக்கு ஈக்குவலாக பேசிட்டு போயிட்டார். அது வந்து ஏகப்பட்ட நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை ஜெலன்ஸ்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நாட்டோட ஜனாதிபதிட்டு நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கக்கூடாது, நீங்கள் வந்து சரி சாரி பிரச்சனை இல்லை, பிரச்சனையை ஸ்மூத்தாக முடிச்சுக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்காக ஜெலன்ஸ்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் வந்து அனுப்பியிருக்காரு. இப்போ அமெரிக்கா வந்து அந்த லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபரே வந்து நம்மக்கிட்ட பேசிட்டு போன ஜெலன்ஸ்கி நம்மக்கிட்ட இப்போ மன்னிப்பும் எல்லாம் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கேட்டு லெட்டர் அனுப்பியிருக்காரு. இதை பற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து தீவிர விசாரணை பண்ணி உதவலாமா வேண்டாமாங்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ எப்படி இருந்தாலும் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு அதாவது உக்ரைனுக்கு அமெரிக்காவோட ஹெல்ப் தேவை அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ அதனாலே வந்து ஜெலன்ஸ்கி மறுபடியும் வந்துட்டு அவர்கிட்ட எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ ரஷ்யா அந்த மாதிரி அமெரிக்கா வேணான்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா உடனே வந்து கண்டிப்பாக சீக்கிரம் நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு வந்து முடிவு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா முக்கியமான நாடே அமெரிக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நாடு உதவி பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்து உதவி பண்ணுறதே அமெரிக்கா தான், அந்த நேட்டோ கண்ட்ரிஸ் தான். அதுலேயும் அதிகமாக பணமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இராணுவ தளவாடங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இராணுவ வீரர்கள் எல்லாமே கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஜோ பைடன் அரசு. ஸோ இவர் வந்ததுக்கப்புறம் போரை வந்து நிப்பாட்டணும், நாங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டோம், போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு நீங்கள் முன்னாடி வாங்க, ரஷ்யாட்ட பேசி நான் முடிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு அவர் அன்னைக்கு அப்படி பேசிட்டு போயிருந்தார். இப்போ சாரி கேட்டிருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ரஷ்யாட்டையும் பேசி இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வருவார் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்ப்போம். ஸோ ஏகப்பட்ட மக்கள் வந்து அங்கே செத்து சின்ன பின்னமாயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்க.